Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. எப்போ ஒரே மாதிரி நம்ம நூடுல்ஸ் செய்யாமல் ஒரு சிறுதானியத்தில் வச்சு நூடுல்ஸ் செஞ்சு பார்க்க போகிறோம். இது வந்து மல்டி மில்லட் நூடுல்ஸ் பாக்கெட்டுங்க. சிறுதானிய நூடுல்ஸு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அதில் லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். இந்த பக்கம் வந்து காய்கறிகள் தனியாக நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, குடமிளகாய் எல்லாம் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸ் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா பொங்கிரும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்தப்புறமா எடுத்துட்டு வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இம்மீடியட்டாக சில் வாட்டர் ஊற்றி திருப்பி ஒரு வாட்டி வடிச்சிருங்க. அப்போ தான் உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணுவேங்க. வரமிளகா ஒன்று போட்டேன். அதுலேயும் வந்து டேஸ்ட் மேக்கர் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம காரத்துக்காக ஒரே ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குட்டி தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற காய்கறிகளை வந்து உள்ள சேர்த்துக்கலாங்க. காய்கறிகள் வேக வைக்கும்போது தண்ணி வடிக்காதீங்க, சத்துக்கள் அதுலேயே போயிடும். ஸோ நம்ம கரெக்டான அளவு தண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற நூடுல்ஸ் அதில் போட்டுக்கலாங்க. இந்த டேஸ்ட் மேக்கரே ஆட் பண்ணிக்கலாம். அந்த பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த டேஸ்ட் மேக்கர் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கிற மசாலா பொடியே நீங்கள் யூஸ் பண்ணி காரத்துக்கு சேர்த்திக்கலாம். நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா டேஸ்ட் மேக்கரில் உப்பு போட்டிருப்பாங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இப்போ ஹெல்த்தியாக நூடுல்ஸ் ரெடி. இது மாதிரியேங்க ஹெல்த்தியான வித்தியாசமான ரெசிபிஸ் வேணும்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.